Hello friends, welcome to village விஷயங்கள். போன வாரம் சண்டே பசங்களுக்கு காது குத்துனோங்க. அப்போ எடுத்த கம்மல் தான் வந்து உங்களுக்கு காட்டலான்ட்டு என்னோடய மூணு பசங்களுக்கும் எடுத்த கம்மல் தாங்க இது. இது வந்து போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பசங்களுக்கு கம்மல் வாங்கியிருக்கோம், அதோட ரெசிப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன் இல்லைங்களா? அந்த அதோட நகைங்க தாங்க இது. இது வந்து நான் கோயம்புத்தூர் ஜிஆர்டியில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அப்பா அம்மா திருப்பூரில் இருக்கனால அங்கிட்டு நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேருந்து எடுத்தோம். காது குத்துறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நாங்கள் அந்த நகையை பர்ச்சேஸ் பண்ணிட்டோங்க. அப்போ கொஞ்சம் ரேட்டு ஓரளவுக்கு கம்மியாக தான் இருந்தது. பசங்களோட கம்மலை காட்டுறேன் பாருங்கள். இது என்னோடய பெரிய பையனுக்காக எடுத்ததுங்க. அது பசங்கங்கிறதுக்காக நாங்கள் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பெண் குழந்தைங்களுக்குனா ஈஸியாக எடுத்துடலாங்க. நிறையா கலெக்ஷன்ஸு நம்ம டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நிறையா மாடல்லாம் இருந்தது. எனக்கு இந்த எல்லோ டைப்பு அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இது எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்தது. நான், என் அம்மா, என் தங்கச்சி, நாங்கள் மூணு பேர் தான் செலக்ட் பண்ணோம். இது கொஞ்சம் நல்லா இருந்தனால இது என் பெரிய பையனுக்காக எடுத்தேங்க. கம்மலுக்கு கீழே ஜிமிக்கி மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினதுங்க. மழை டைம்ங்கிறனால சரியாக வெளிச்சம் இல்லை, அதனால தான் இப்படி ஃபோட்டோ பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். ஜிமிக்கி மாதிரி இப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும். இது என்னோடய பழைய ஜிமிக்கி. இது நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், அந்த கால் பவுன் நகைங்களில் குட்டி கம்மல்ஸ் கலெக்ஷனில் காட்டியிருப்பேன் இல்லைங்களா? அதில் இருக்க தோட்டோட ஜிமிக்கி தாங்க. நான் மேக்ஸிமம் அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிற மாதிரி வாங்கிக்குவேன். அந்த மாதிரி வாங்கினா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம, அதுக்காக வாங்கினதுங்க. இது என்னோடய ரெண்டாவது பையனுக்காக எடுத்தது. அவன் காது ரொம்ப சின்னதாக இருக்கனால இந்த மாதிரி நான் சூஸ் பண்ணேன். இது ரெண்டுமே கலட்டுற மாதிரி டைப்புங்க. இது இது போல் கலட்டி எடுத்துக்கலாம். அதனால் இந்த காது குத்தும்போது இந்த மேலே இருக்க இந்த மொட்டு மட்டும்தான் குத்தினோம். கீழே இருக்கிறத நான் கழட்டி வச்சுருந்தேன். இது நல்லா இருந்துச்சு பார்க்குறக்கு, அதனால அதை எடுத்தேன் ரெண்டாவது பையனுக்கு. இது என்னோடய மூணாவது பையனுக்காக எடுத்ததுங்க. இது இந்த பொம்மை மாதிரி போட்டிருக்கும், மிக்கி மவுஸ் மாதிரி. இது ரொம்ப அழகாக இருந்தது கடையில் பார்க்கும்போதே. அதனால் இது கடைசி பையனுக்குன்ட்டு எடுத்தது தான் இது. வந்து என் பையன் கலட்டுறக்கே அவனுக்கு விருப்பம் இல்லை. சரி போட்டுக்கப்பா அப்படின்னு தான் நானும் சொன்னேன். ஆனால் அவர் சரி கழட்டி வைங்க, நான் அப்புறமா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி வச்சிட்டாரு. இது மூணுமே நான் வந்து ஜிஆர்டியில் தான் வாங்கினேங்க. என் பசங்களுக்கு காது குத்துறோம் அப்படிங்கிறனால என் தங்கச்சி வந்து பசங்களுக்காக நகை எடுத்திருந்தாங்க. இது வந்து லலிதாவில் அவள் எடுத்திருந்தா. இது பெங்களூரில் அவள் இருக்கிறனால அங்கே எடுத்திருந்தா. அவனுங்களுக்கு வந்து பிரேஸ்லெட் எடுத்திருந்தா. மூணு பசங்களுக்குமே அவள் பிரேஸ்லெட் தான் எடுத்திருந்தா.
இது வந்து என்னோடய கடைசி பையனுக்காக எடுத்திருந்தா. வாட்ச் மாடலில் எடுத்திருக்கா. அவளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவள் எடுத்திருக்கா. இது என்னோடய இன்னொரு பையனுக்கு எடுத்திருந்தாங்க. இதுவும் சேம் அதே மாதிரி டைப் தான். இது ரவுண்டாக இருக்குது, இது கொஞ்சம் ஷேப் மாதிரி இருக்குது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இது என்னோடய பெரிய பையனுக்காக எடுத்திருந்தாங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. கையில் போடுறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து லேடிஸும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவள் எடுக்கும்போதே வந்து பசங்க யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீ யூஸ் பண்ணிக்கோ, அதுக்காக தான் இது மாதிரி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவள் சொன்னாங்க. இது நல்லா இருந்துச்சு. நானுமே ஒரு ஃபங்க்ஷன் போட்டு போயிட்டு வந்தேன் போன வாரத்தில். இது ரெண்டும் சேம் ஒரே மாதிரி தான் எல்லாமே. இந்த டாலர் மட்டும்தான் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து டோட்டலாகவே வேறு மாதிரிங்க. இது நல்லா இருந்தது. பசங்களுக்கு நான் செயின் மோதிரம்லாம் வாங்கியிருந்தேன். பட் ப்ரேஸ்லெட்லாம் நான் வாங்கலை. அதனால தான் அவள் நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எடுத்துகிட்டு வந்துட்டா. இவ்வளோதாங்க. என் பசங்களுக்கு வந்து காது குத்துக்கு ரொம்ப சிம்பிளாக தான் காது குத்தணும். கோயிலுக்கு போனதுனால யாரையும் மேக்ஸிமம் யாரையும் நாங்கள் அழைச்சிட்டு போகல. எங்கள் ஃபேமிலி மட்டும் போயிட்டு காது குத்திட்டு வந்தாச்சு. என்னோடய பசங்களோட ஜுவல்லரிலாம் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.